News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தி நிகழ்ச்சியை வழங்குவது சுகிதா. தமிழகம் அமைதி பூங்காவாக திகழ்கிறது என்று காவல்துறை மானிய கோரிக்கை நிறைவு நாளில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசி முடிப்பதற்குள் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தமிழகத்தில் தீவிரவாத அமைப்பு மையங்கள் பல மையம் கொண்டிருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாது தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் தமிழகத்தில் தீவிரவாத ஊடுருவலை தடுப்பதற்கு தமிழக அரசும் காவல்துறையும் உடனடியாக கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையாக தமிழகத்துடைய சட்டம் ஒழுங்கு நிலை என்னவாக இருக்கிறது என்ற கேள்வியோடு இன்றைய செய்தி தொடர்கிறது. இன்றைய செய்தியில் பங்கேற்பதற்காக இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் ஆளூர் ஷானவாஸ் நம்முடன் இணைந்திருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சி தொடங்கலாம். வணக்கம். தமிழகத்துடைய சட்டம் ஒழுங்கு அப்படின்னு குறிப்பா பார்க்கும் பொழுது என்னவாக இருக்கிறது?
தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு என்னவாக இருக்கிறது என்பதையெல்லாம் ஆய்வு செய்தெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை. அன்றாடம் நடக்கக்கூடிய போராட்டங்களே சாட்சியாக இருக்கிறது. அந்த போராட்டங்களை அரசு கையாளக்கூடிய விதம் அதற்கு மேலும் சாட்சியாக இருக்கிறது. மக்கள் ஒரு நிம்மதி இழந்தவர்களாக சாதாரண அடிப்படை உரிமைகளுக்கு கூட வீதிக்கு வந்து பல நாட்கள் போராடியும் தீர்வு கிடைக்காதவர்களாக அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு என்பது மிக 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 மோசமாக இருக்கிறது. ஏராளமான கொலைகள். நேற்று கூட எங்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர் நெல்லையில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு ஒரு வாரத்திற்கு முன்னால் மதுரையில் கட்சி பொறுப்பாளர் படுகொலை செய்யப்பட்டார். எங்கள் கட்சியிலிருந்தே வாரத்திற்கு ஒரு கொலை, இரண்டு கொலை சர்வசாதாரணமாக படுகொலை செய்யப்படக்கூடிய அளவுக்கு நடக்கிறது. ஆணவ கொலைகள் ஒரு பக்கம் அதிகரித்திருக்கிறது. அது அப்படி ஒன்றே தமிழ்நாட்டில் இல்லை என்று சட்டமன்றத்தில் வெளிப்படையாக நாக்கூசாமல் பேசினார் அன்றைய முதல்வர் ஓ பன்னீர்செல்வம். இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பெண்கள் மீதான வன்முறைகள், இப்படி ஒவ்வொன்றையும் நாம் சொல்லிக்கொள்ளலாம். ஏராளமான பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் அதிகரித்திருக்கிறது. ஆனால் அவற்றை தீர்க்க வேண்டிய இடத்தில் இருக்கிற காவல்துறையை அரசு மக்களை ஒடுக்குவதில் பயன்படுத்துகிறதை தவிர பிரச்சனையினுடைய வேரை புரிந்து கொண்டதாகவோ, பிரச்சனைக்கு தீர்வை தேட வேண்டும் என்பதாகவோ, எதிர்க்கட்சிகளினுடைய குரலுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்பதாகவோ கொஞ்சம் கூட அரசிடம் ஒரு பார்வை இல்லை. முதலமைச்சர் சட்டமன்றத்தில் பேசுகிற பேச்சை பார்த்தால் காவல்துறை செய்ததெல்லாம் சரி என்று வாதிடக்கூடிய அளவுக்கு, அரசு செய்ததெல்லாம் சரி என்று வாதிடக்கூடிய அளவுக்குத்தான் அவருடைய பேச்சு இருக்கிறதே தவிர பிரச்சனையினுடைய தன்மையை கொஞ்சம் கூட புரிந்து கொண்டதாக அவருடைய பேச்சு அமையவில்லை. இதுதான் அடிப்படையில் பிரச்சனை. தமிழ்நாடு நிம்மதி இழந்திருக்கிறது. ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்றால் அப்படித்தான் சொல்ல வேண்டும்.
அதாவது குற்றங்கள் ஒரு பக்கம் அதிகரிப்பது அப்படிங்கிறது ஒன்று, இன்னொன்று கொலை கொள்ளையான சம்பவங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மற்ற மாநிலங்களை விட ஒப்பிடும் பொழுது தேசிய குற்றவியல் ஆவணத்திலேயே வந்து பார்த்தீர்கள் என்றால் குறைவாகத்தான் இருக்கிறது அப்படின்னு முதல்வர் வந்து பேசியிருக்கிறார் சட்டமன்றத்துல. அப்ப குறைந்திருக்கிறது அப்படின்னு ஒரு பக்கம் பேசுகிறார், இன்னொரு பக்கம் எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான் அப்படின்னு இதை ஒரு பொதுப்படையாகவும் இதை மாற்றி இருக்கிறார் இந்த செய்தியை.
இல்லை, குற்ற ஆவண காப்பகத்தினுடைய அறிக்கை தமிழ்நாட்டில் வந்து நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல் ஆணவ கொலையில் வந்து முன்னணியில் இருக்கக்கூடிய மாநிலம், கொலைகள் வந்து மிக அதிகமாக நடக்கக்கூடிய மாநிலம் தான் தேசிய குற்ற ஆவண காப்பகம் வந்து அறிவித்திருக்கிறது. இப்போ குற்ற ஆவண காப்பகம் எந்த அடிப்படையில் அறிவிக்கும்னா, நம்ம கட்சிகள் சொல்கிறது, சமூக ஆர்வலர்கள் சொல்கிறது எல்லாம் வச்சு அவங்க அறிவிக்க மாட்டாங்க. அரசு கொடுக்கக்கூடிய புள்ளி விவரங்களின் அடிப்படையில் தான் அவங்க அறிவிக்கிறாங்க. அப்போ குற்ற ஆவண காப்பகம் தமிழ்நாடு வந்து குற்றத்தில் முதலிடத்தில் இருக்குது அல்லது இரண்டாவது இடத்துல இருக்குதுன்னு ஒரு பட்டியலை சொல்லுதுன்னா அது தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை கொடுத்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் தான் சொல்லுது. அப்போ குற்ற ஆவண காப்பகம் சொல்லக்கூடிய வாக்குமூலம் என்பது தமிழ்நாடு அரசின் வாக்குமூலம் தான். அப்போ ஒரு பக்கம் குற்ற ஆவண காப்பகத்தினுடைய வாக்குமூலம் வந்துகிட்டு இருக்குது, அதை அரசால மறுக்க முடியல, அது உண்மைன்னு அரசை ஒப்புக்கொள்ளுது. இன்னொரு பக்கம் தமிழ்நாடு அமைதியா இருக்குன்னா இது ரெண்டுமே ஒன்றுக்கொன்று முரணா இருக்குது. அப்போ குற்ற ஆவண காப்பகம் சொல்லி இருப்பது என்பது பதிவு செய்யப்பட்ட வழக்குகள், பதிவு செய்யப்பட்டு அரசு கொடுத்த அறிக்கைகள், பதிவு செய்யப்படாமலே இங்கே ஏராளமான குற்றச்செயல்கள் நடந்துகிட்டு இருக்குது. எவ்வளவோ குற்றச்செயல்கள் அரசினுடைய கவனத்துக்கு வர்றதில்லை, காவல்துறை உரிய நேரத்தில் அதை பதிவு செய்யறதில்லை, பல நாட்கள் கழித்து போராட்டங்களின் அடிப்படையில் பதிவு செய்யப்படக்கூடிய வழக்கெல்லாம் பார்க்கிறோம். இந்த அப்போ அது அதையெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்தோம்னா இன்னும் அதிகமாக இருக்கும். அப்போ தமிழ்நாடு நிரந்தரமாக முதல் இடத்துல இருக்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் இருக்கும். குற்ற ஆவண காப்பகத்தினுடைய அறிக்கை என்பது ஒரு சாம்பிள் தான், ஆனால் நடைமுறை என்பது அதை விட அதிகமாக இருக்கிறது. இதை ஒப்புக்கொள்ளக்கூடிய மனசு கூட அரசுக்கு இல்லைங்கிறது தான் பிரச்சனை. இப்போ இது ஆமா குற்றம் இருக்குது, அதை களைவதற்கு நாங்கள் முயற்சிப்போம், எதிர்கட்சிகள்லாம் ஒத்துழைங்க, நாம் இன்னும் காவல்துறை வலுப்படுத்துவோம், இதை எப்படி எப்படிலாம் தீர்க்கணும்னு நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க என்று சொல்லுவது ஒரு வகை. இப்படி ஒன்று நடக்கவே இல்லை, நீங்களெல்லாம் வந்து இந்த அரசின் மீது குற்றம் சாட்டுவதற்கென்று செய்கிறீர்கள், தொலைக்காட்சியில் உங்கள் முகம் தெரிவதற்காக பேசுகிறீர்கள், பத்திரிகையில் உங்கள் பேர் வரணுங்கிறதுக்காக இப்படியெல்லாம் குற்றச்சாட்டு சொல்றீங்க, பெண்களையும் குழந்தைகளையும் வச்சு போராடுவது ஃபேஷன் ஆகி விட்டது, இப்படியெல்லாம் யாராவது பேசுவாங்களா? பெண்களும் குழந்தைகளுக்குன்னு வேற வேலை இல்லையா? ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் அவங்க அன்றாட உழன்று கொண்டிருக்கக்கூடிய அந்த அடித்தட்டு மக்கள் இன்னைக்கு வந்து வீதிக்கு வந்து தங்களுடைய பிழைப்பை விட்டுவிட்டு போராட்டத்தில் ஈடுபடுகிறார்கள்னா அவங்க என்ன மாதிரியான சிக்கல்ல இருந்தால் அப்படிப்பட்ட நிலைக்கு வருவாங்க? கதிராமங்கலத்தில் போராடக்கூடிய அந்த முகங்களை எல்லாம் பாருங்க, சாதாரண மக்கள், அன்றாடங்காய்ச்சிகள், காலையில போன போய் மாலையில வீடு திரும்பினாதான் அவங்களுக்கு வந்து வீட்டில் கஞ்சி காய்ச்ச முடியும் என்கிற அளவுக்கு வாழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் அப்படி போக முடியாம முடங்கி கிடக்குறாங்க, கடையை அடைச்சிட்டு இருக்கிறாங்க, எந்த கடையும் அங்கே இயங்கல, கடையடைப்பு நடக்குது.
ஊர்ல வந்து நிம்மதி இழந்து அவங்க வந்து போராட்டத்தில் இருக்கிறாங்கன்னாலே அப்போ அவர்கள் சந்திக்கக்கூடிய சிக்கல்ல இருந்து அவங்க அதை செய்யறாங்க. இதை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு கூட முதலமைச்சருடைய மனம் இல்லை அப்படின்னா அது வந்து வேதனையானது. முதல்ல யதார்த்தத்தை முதலமைச்சர் ஒப்புக்கொள்ளணும். ஒப்புக்கொண்டு அதற்கு தீர்வு என்னன்னு யோசிக்கும் போதுதான் இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குமே தவிர அப்படி ஒன்றே இல்லை என்று மறுப்பதன் மூலம் நீங்க களத்தை வந்து நிராகரிச்சிட முடியாது. களம் இன்னைக்கு தெளிவா இருக்குது.
அதாவது நீங்கள் சொல்லக்கூடியது முதல்வர் முதல்வர் தன்னுடைய ஆட்சி மீதான ஒரு அடிப்படையில இந்த மாதிரி கருத்தை சொல்லலாம். ஆனால் மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் சொல்கிறார், தீவிரவா பல தீவிரவாத அமைப்புகள் மையங்கள் வந்து தமிழகத்துல செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றார்.
இல்லை, இது அவங்க வழக்கமாக சொல்லக்கூடிய ஒரு சொல்லாடல் தான். அவங்களுக்கு ஏதாவது அவங்க தங்களுடைய இருப்பை தக்க வைக்கணும்னா உடனே அந்த தீவிரவாதம், தேசபக்தி அப்படிங்கிற போர்களுக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டு எதையாவது பேசுவாங்க. தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட தீவிரவாத அச்சுறுத்தல்கள்லாம் இல்லை. தமிழ்நாட்டிற்குள்ள இப்படிப்பட்ட சிக்கல்கள் இருக்குது. நாம் இவ்வளவு நேரம் பேசிய சிக்கல்கள் இருக்குது. மற்றபடி பெரிய எல்லை தாண்டிய பயங்கரவாதமோ தீவிரவாத அச்சுறுத்தல்களோ இங்கே பெரிய அளவில் கிடையாது. தமிழ்நாடு அப்படிப்பட்ட ஒரு ஒரு மத ரீதியாகவோ அல்லது மற்ற பிரச்சனைகள்லையோ கூர்மைப்படுத்தப்பட்ட ஒரு மண்ணும் கிடையாது. இது கொஞ்சம் பக்குவப்படுத்தப்பட்ட மண். அதனால தான் இங்கே வந்து வாழ்வாதாரத்துக்கான போராட்டம் நடக்குது, உரிமைக்கான போராட்டம் நடக்குது. நீங்கள் தமிழ்நாட்டினுடைய அட்மாஸ்பியர் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பார்த்தா தெரியும், எல்லாமே வாழ்வாதாரத்துக்கான போராட்டம், மத்திய அரசு தம்மை ஒடுக்குவதற்கு எதிரான போராட்டம், உரிமைகளுக்கான போராட்டம். எங்க
அதாவது மத்திய அமைச்சர் சொல்வதை அப்படி வந்து இங்க வந்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது இல்லையா? அதாவது ஒரு பக்கம் பார்த்தீர்கள் என்றால் கோவை சூலூர்ல வந்து இரண்டு பேர் அந்த பொடா தீவிரவாதிகள் ரெண்டு பேரை வந்து அவர்கள் பிடித்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது வந்து ஐஎஸ்க்கு தீவிரவாதிகளுக்கு நிதி இங்கிருந்து அனுப்பியதாக சொல்லி பிடித்தார்கள். விமான நிலையத்தில் அவருக்கு உதவி செய்ததாக ஒருவரை பிடித்தார்கள். இப்படியான செய்திகள், அதாவது வடமாநிலங்களில் இருக்கக்கூடிய போடோ தீவிரவாதிகளுக்கு இங்கு என்ன வேலை அப்படிங்கிற கேள்வியில் ஆரம்பித்து ஐஎஸ்ஐஎஸ் அமைப்புக்கும் தமிழகத்திற்கும் என்ன சம்பந்தம் என்கிற கேள்வி வரைக்கும் ஒரு பக்கம் எழதானே செய்து.
கட்டாயமா அதாவது அந்த மாதிரியான ஊடுருவல் இருந்தாலோ அதற்கு இளைஞர்கள் பலியாகிறார்கள் என்பது கண்டறியப்பட்டாலோ அது தடுக்கப்பட வேண்டும். அதை உடனடியாக அதை கிள்ளி எறிய வேண்டும் யாருக்கும் மாற்றுக்கருத்து இல்லை. ஆனால் இவர்கள் சொல்லக்கூடிய அந்த இன்டென்ஷன் இருக்குல்ல, இப்போ பொன்.ராதாகிருஷ்ணன் இதில் கொடுக்கக்கூடிய கவனம் அது வந்து நாம வந்து விவாதிக்கணும். நீங்கள் அவர் கட்சியை சார்ந்த ஒரு முக்கிய பிரமுகரை இன்னைக்கு வந்து வலைதளத்தில் என்ன எழுதுறாருன்னா, இவ்வளவு நாளும் எத்தனையோ படுகொலைகள் இந்திய இயக்க தலைவர்கள் நடக்கும் போதெல்லாம் இப்படி கொந்தளிக்காதவர் இன்றைக்கு திடீரென்று இப்படி ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலில் பேசக்கூடிய காரணம் என்ன? தமிழகம் கலவர பூமியாக மாறும், இப்படிப்பட்ட நிகழ்வுகளை தடுக்கலைனா என்று நேற்று எச்சரிக்கிறார். இதை குறித்து அவருடைய கட்சியை சார்ந்த பாலசுப்ரமணியம் ஆதித்தன் என்பவர் என்ன எழுதுறாருன்னா, இன்னைக்கு வந்து பல விஷயங்கள்ல மத்திய த தலைமை வந்து இவருடைய இருப்பை வந்து கேள்விக்குட்படுத்துது, இவருக்கு உரிய மதிப்பு இல்லை பொன்னாருக்கு, அதனால தன்னுடைய இருப்பை தக்க வைப்பதற்காக மோகன் பகவத் அவர்கள் ஆர் எஸ் எஸ் தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய இந்த சூழலில் இப்படிப்பட்ட ஒரு வலுவான கருத்தை வைப்பதன் மூலம் அது ஊடகத்தில் விவாதமாகும், அது ஊடகத்தில் பேசப்படுவதன் மூலம் அவருடைய கவனத்துக்கு போகும், அப்போ அவர் வந்து இவரை பற்றி ஒரு நன்மதிப்புக்கு வருவார் என்று அவர் ஒரு கருத்தை பதிவு செய்கிறார். இது நாம சொல்ற கருத்து இல்லை, அவங்க கட்சியை சார்ந்த முக்கிய பிரமுகர் ஒருவர் வெளிப்படையாக சமூக வலைதளத்தில் எழுதியிருக்கிறார். அப்போ இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும், இது அவர்களுடைய இருப்பை தக்க வைப்பதற்காக இது போன்ற ஒரு போர்வைகளுக்குள்ள அப்பப்போ ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற நிலவரத்தையும் கெடுக்கக்கூடிய வேலையை அவங்க செய்வாங்க எப்பவுமே.
சரி, அவருடைய இடத்தை தக்க வைப்பதற்காக அவர் சொல்றாருங்கிற விமர்சனத்துல உங்க பார்வையிலேருந்தே எடுத்தா, கடந்த மாதம் மதுரைக்கு வந்திருந்த பாஜகவின் தேசிய தலைவர்களில் ஒரு ஒருவரான முரளிதர ராவ் என்ன சொல்கிறார் என்றால், திமுக அதிமுக இரண்டும் பயங்கரவாதிகளுக்கு துணை போய் பயங்கரவாதிகளுடைய ஒரு பெரிய கோட்டையா தமிழகத்தை மாத்திருச்சு, அதற்கு வந்து முக்கிய காரணம் இந்த இரண்டு கட்சிகள்னு அவர் முன்வைக்கிறார்.
ம் அந்த கட்சிக்கு தானே அவங்க வந்து பெரிய துணையா இருக்காங்க. இன்னைக்கு அதிமுக அரசு தான் இன்னைக்கு பயங்கரவாதிகளுக்கு ஆதரவா இருக்குதுன்னா அதிமுக அரசை தாங்கி பிடிப்பதும் அதிமுக அரசினுடைய எல்லா குற்ற செயல்களையும் மறைத்து செலக்டிவா நடவடிக்கை எடுப்பதும் தங்களுக்கு தேவைப்பட்டவர்கள் மேல மட்டும் பாய்வதும் இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை செய்யறது மத்திய அரசு தானே. நீங்க அப்படிப்பட்ட ஊக்கத்தை இந்த அதிமுக அரசு கொடுக்குதுன்னா நீங்க நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே அரசு மேல. உங்களுக்கு முடியாதா? உங்களுக்கு துறைகள் இல்லையா? எல்லா துறைகளும் கையில வச்சிருக்கீங்க. அப்படின்னா அப்படி ஒன்று இருந்தா கட்டாயம் மத்திய அரசு அதை அதை நோக்கி போயிருக்கும். இவர்கள் வெற்று வார்த்தைகளின் மூலம் வேறு ஒரு அட்மாஸ்பியர் அங்கே கிரியேட் பண்றாங்க. அதுதான் நம்ம கவனிக்கணும். உண்மையிலே அப்படி நடந்திருந்தா அது பூர்வாங்க ரீதியாக அரசு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருக்கும். அவங்கள்ட்ட புலனாய்வு பிரிவு இருக்குது, நுண்ணறிவு பிரிவு இருக்குது, மத்திய பிரிவு நேரடியாக வந்து தீவிரவாத செயல்களை வந்து தடுக்க முடியும், கட்டுப்படுத்த முடியும், கைது செய்ய முடியுங்கிற அளவுக்கு அதிகாரத்தை வச்சிருக்குது. இவ்வளவு இருந்தும் அதிமுக அரசு அவங்களுடைய இணக்கப்போக்கோடு இருந்தும் அதிமுக அரசு அவங்களே நேரடியாக வழிநடத்தக்கூடிய ஒரு அரசாக இருந்த போதும் கூட இப்படி வெளியே விமர்சனத்தை வைக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கலைன்னா அப்ப அவங்கள நோக்கி தான் நம்ம கேள்வி கேட்கணும்.
சட்டம் ஒழுங்கு என்ற இடத்திலும் ஒட்டுமொத்த இந்தியாவையும் மத்திய அரசு தரப்பிலிருந்தும் பாஜக தரப்பிலிருந்தும் சொல்லக்கூடியது என்னவென்றால், சட்டம் ஒழுங்கை நாங்கள் இந்த அளவிற்கு சரியாக வைத்திருக்கிறோம் என்றால் இந்த மூன்று ஆண்டுகளில் எங்காவது குண்டுவெடிப்பு சம்பவங்கள் நடந்ததா என்ற கேள்வியை அவர்கள் முன்வைக்கிறார்கள்.
எப்படி நடக்கும் குண்டு வெடிப்பு? எப்படி நடக்கும்? அவங்க ஆட்சியில் இருக்கும்போது நடக்காதுல்ல.
எப்படி நடக்கும்னு கேக்குறீங்க?
அவங்க ஆட்சியில் இருக்கும்போது எப்படி நடக்கும்? நீங்கள் வந்து மாலேகான் குண்டு வெடிப்பு யாரு, அஜ்மீர் தர்கா குண்டு வெடிப்பு யாரு, சம்ஜோதா ரயில் குண்டு வெடிப்பு யாரு, இந்த நாட்டில் நடக்கக்கூடிய அதிகமான குண்டு வெடிப்புகளில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தும் இன்னைக்கு உரிய விசாரணை நடத்தப்படாமல் வெளியே விடப்பட்டிருப்பவர் யாரெல்லாம் வேற தேடி போனோம்னா தெளிவாக தெரியும். அப்போ அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்றால் குண்டுவெடிப்பு கூட நடக்கும் இந்த நாட்டில். அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு குண்டுவெடிப்பு கூட நடக்காது. இதெல்லாம் வந்து நம்ம இந்த நாட்டினுடைய வரலாறா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதனால இது வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்குது. குண்டுவெடிப்பு ஏன் நடக்குது என்பதற்கு பின்னாடி கூட மிகப்பெரிய அரசியல் இருக்குது. குண்டுவெடிப்பில் கைது செய்யப்படக்கூடியவர்கள் யார் என்பதில் கூட அரசியல் இருக்குது, மிகப்பெரிய அரசியல் இருக்குது. அப்போ இங்கே வந்து அவர்கள் முன்வைக்கக்கூடிய ஒரு சித்தாந்த அடிப்படையிலான ஒரு ஒரு போக்குக்கு சில சமூகங்களை இரையாக்குவது, அவர்கள் மீது பழி போடுவது, அவர்களை வெகு மக்கள்கிட்ட இருந்து தனிமைப்படுத்துவது என்கிற அளவில் கூட ஒரு அஜெண்டா வச்சிருக்கிறாங்க. அது அதற்காக தாங்களே அந்த செயல்களில் ஈடுபட்டு விட்டு பழியை போடுவது என்பது கூட இந்த நாட்டில் நடந்திருக்குது, தொடர்ச்சியாக நடந்திருக்குது. நீங்க மாலேகான் அஜ்மீர் தர்கா சம்ஜோதா எக்ஸ்பிரஸ் ரயில் குண்டுவெடிப்பு நடந்த உடனேயே முதல்ல கைது செய்யப்பட்டது இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தான், இஸ்லாமிய இளைஞர்கள் தான் கைது செய்யப்பட்டாங்க. விசாரணைக்கு பிறகு அவர்கள் அல்ல என்பது தெரிய வருது. அவர்கள் அல்ல என்பது கூட மட்டும் இல்லை, இவர்கள் அதாவது ஆர் எஸ் எஸ் இயக்கத்திலிருந்து சங்க பரிவார் அமைப்பிலிருந்து போனவர்கள் என்பது தெளிவாகி கைது செய்யப்பட்டார்கள். இன்னைக்கு அவர்கள் கூட ஒவ்வொருவராக விடுதலை செய்யப்படுகிறார்கள். அது வேற கதை. இப்படிப்பட்ட சூழலை பார்க்கிறோம். அப்போ ஒரு பக்கம் பழி போடப்படுவதும் இன்னொரு பக்கம் இப்படி பழி போடப்பட வேண்டும் என்பதற்காக இவர்களை திட்டமிட்டு அந்த காரியங்களை செய்வதும் இந்த நாட்டில் நடந்திருக்குது, நடந்துட்டு வருது. அப்போ இதெல்லாம் ஒட்டுமொத்தமா ஒரே ஒரு செக்டாருக்குள்ள வச்சு மட்டுமே பார்க்க முடியாது. குண்டு வெடிப்பை கூட பல கோணத்துல தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது.
தீவிரவாதி அமைப்புகள் வந்து ஊடுருவி விட்டன, தீவிரவாதிகள் அதிகமாக தமிழகத்தில் நடமாடத் தொடங்கிவிட்டனர், அதனால் உடனடியாக கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது தமிழக அரசுடைய பொறுப்புன்னு தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் நேற்றைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். அதற்கு என்ன சொல்வது?
இல்லை, கட்டாயமா அது வந்து நாம அதை வந்து இப்போ தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவருக்கு அதில் எந்த உள்நோக்கமும் இருக்க வாய்ப்பில்லை. அவர்லாம் இந்த மண்ணில் வந்து ஒரு ஒரு சமத்துவம் நிலவணும் என என்கிற பார்வை உள்ளவர். யார் மீதும் பழிவாங்க வேண்டும் என்கிற நடவடிக்கையின் அடிப்படையில், அந்த நோக்கத்தின் அடிப்படையில் அறிக்கை விடக்கூடியவர்கள். அவர் அது அது போன்ற அறிக்கைகளுக்கும் இவர் சொல்லக்கூடிய அறிக்கைக்கும் வேறுபாடு இருக்க அடிப்படையில் அதுதான் நான் நான் சொல்ல வர்றேன். பொன் ராதாகிருஷ்ணன்
இல்ல, அதை எப்படி மதிப்பிடுறீங்க? அதாவது இவர் சொல்றதுங்கிறது வந்து தமிழகம் வந்து அமைதியா இருக்கணுங்கிற அடிப்படையில, நல்லெண்ண அடிப்படையில சொல்றாரு.
ம் ம்
இவர் சொல்லக்கூடியது வந்து அந்த அடிப்படையில எடுத்துக்கொள்ள முடியாது அப்படிங்கிற மதிப்பீடு எப்படியானதா உருவாக்கப்படுது?
அவங்க கட்சிக்காரங்களே அதுக்கு வாப்பு வாக்குமூலம் கொடுக்குறாங்கல்ல. நீங்கள் இப்போ நாம் சொல்கிறத விட்டுருங்க, நாம் வந்து அவங்க எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய ஆள் ஒரு தரப்பு, அதனால மாற்று கருத்து வைக்கிறோம்ல. அவர் கட்சிக்காரங்க இன்னைக்கு ஓப்பனாக எழுதுறாங்க, இதற்காகத்தான் தங்களுடைய இருப்பை தக்க வைப்பதற்காக இப்படியெல்லாம் பேசுவது இவங்களுடைய வாடிக்கையாகிவிட்டது, உளப்பூர்வமாக இவங்க வந்து செய்ய மாட்டாங்க என்கிற அளவில் அவர்கள் கட்சிக்காரர்களை சொல்லுகிறார்கள். இப்போ உளப்பூர்வமாக நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் நடவடிக்கை எடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறீங்க, அதை வந்து நிரூபிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட எல்லா விதமான துறைகளும் இருக்குது. அப்படி ஒன்று தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அதை அதை நிரூபிக்கணும் இல்லையா? அப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்க வந்து வெறுமனே வெளியே பேசுறது, அதாவது ஒரு சாதாரண நம்மளை போன்றவர்கள் வெளியே பேசுகிறோம் இல்லையா, இது போன்று பேசுவது என்பது எந்த அளவுக்கு சரி நமக்கு தெரியல. ஏன்னா இன்னைக்கு நடக்கக்கூடியது அதிமுக ஆட்சி என்பதை விட வெளிப்படையாக அதிமுக காரர்களே ஒப்புக்கொள்கிறார்கள் இது பாஜக ஆட்சி தான். இப்போ அவர் நம்ம திண்டுக்கல் சீனிவாசன் ஒப்புக்கொள்றார், நாங்கள் எல்லாவற்றுக்கும் மத்திய அரசுக்கு பணிந்து போக வேண்டிய நிலையில் இருக்கிறோம், எங்களை அதை எதிர்த்து பேசக்கூடிய அளவுக்கு கூட எங்கள்கிட்ட துணிச்சல் இல்லை என்று ஒப்புக்கொள்றார். ஒரு மாநில அமைச்சரை ஒப்புக்கொள்றார். அப்போ இது ஒப்புதல் வாக்குமூலத்தை மாநில அமைச்சரே கொடுக்கிறாரு, அவங்க கட்சிக்காரங்களே ஒத்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு அதிமுகவின் மீது இன்றைக்கு இருக்கிற மாநில அரசின் மீது மத்திய அரசினுடைய அழுத்தம் இருக்குது.
தாக்கம் இருக்குது, வழிகாட்டுதல் இருக்குது, அவங்க தான் வழி நடத்துறாங்க, இவ்வளவு இருக்குது இல்லையா? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, தீவிரவாதிகள் வந்து இங்கே முற்றுகையிட்டு இருக்காங்க அப்படின்னா ஏன் மத்திய அரசால வந்து அதை வந்து நடவடிக்கை எடுக்க முடியல? மத்திய அரசு தானே அதுக்கு பொறுப்பு. உங்க அரசு தானே இங்கே நடக்குது, நம்ம அரசா நடக்குது, எங்க அரசா நடக்குது? இங்கே நாங்கள் முழுக்க ஒடுக்கப்படுறோம். இங்கே போராட்டம் நடத்தியதற்காக கைது செய்யப்படக்கூடிய இடத்துல தான் நாங்கள் இருக்கிறோம். நடவடிக்கை யார் மேல பாயுது? நடவடிக்கை இங்கே எந்த விதமான குற்றச்செயலில் ஈடுபட்ட அந்த தரப்பு மீது, அவர்கள் பொன் ராதாகிருஷ்ணன் சொல்கிறார்களே, அவர்கள் தரப்பு மீது ஒருவராக இங்கே கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா? பழனியில வந்து மாடு வாங்கிட்டு போறாரு பால் வியாபாரி, மாட்டை வழிமறிக்கிறாங்க, அதன் மூலம் பிரச்சனை வருது. கைது செய்யப்படுறது யாரெல்லாம் பார்த்தா அதை வந்து அந்த அந்த விவசாயிக்கு ஆதரவாக அந்த மாட்டை மீட்க போய் களத்தில் நின்று போராடியவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் தவிர அந்த வன்முறைக்கு காரணமானவர்கள் வழக்கும் கிடையாது, கைதும் கிடையாது. இதை நம்ம பார்க்கிறோம். எத்தனையோ பிரச்சனைகளை நம்ம அடுக்கி சொல்ல முடியும். இங்கே ஒரு ஈழத்தமிழர்கிட்ட போய் பிரச்சனை பண்ணி இன்னைக்கு பாஜக நிர்வாகி ஒருவர் தாக்கப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிற செய்தி வருது. இப்படிப்பட்ட சூழல்ல அவர்கள் தரப்பு மேல எந்த நடவடிக்கை இல்லையே. போராட்டம் நடத்தியதற்காக திருமுருகன் காந்தி, டைசன் உள்ளிட்ட தோழர்கள் கைது செய்யப்படுறாங்க, குண்டாஸ் பாயுது, அவங்க வந்து வன்முறையில ஈடுபட்டுருவாங்களோ என்கிற முன்னெச்சரிக்கையில நாங்க கைது செஞ்சிட்டோம்னு முதலமைச்சர் சொல்றாரு. இது எப்படி இருக்குது? அப்போ வன்முறையில் ஈடுபட்டவர்கள் மீது ஒரு பக்கம் நடவடிக்கை இல்லை, போராட்டம் நடத்தியவர்கள் மீதெல்லாம் வன் நடவடிக்கை பார்க்கிறோம்.
தொடர்ந்து நாம
அப்போ போராட்டம் நடத்தக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய நம்ம நம் மீது எங்கள் மீது நடவடிக்கைகள் பாயுது, அவர்கள் வன்முறையில் ஈடுபட்டும் நடவடிக்கை இல்லை. கலவரமாக மாறும், தமிழகம் மிகப்பெரிய கலவர பூமியாக மாறும் ஒரு மத்திய அமைச்சர் இப்படி பேசுறாரா? இது பேசலாமா? இப்படி இன்னொரு தரப்புல இருந்து பேசியிருந்தா இப்படி அரசு சும்மா இருக்குமா?
பாஜக தரப்பில் என்ன சொல்கிறார்கள் என்று இது சம்பந்தமாக கேட்கலாம். தற்போது நம்முடன் பாஜகவிலிருந்து வழக்கறிஞரும் பாஜகவுடைய செய்தி தொடர்பாளருமான கே டி ராகவன் அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார்கள். வணக்கம் சார். அதாவது மத்திய இணையமைச்சருடைய இந்த கருத்தானது தமிழகத்தில் பல தீவிரவாத அமைப்புகள் மையம் கொண்டிருக்கின்றன என்ற கருத்தும் கலவர பூமியாக மாறும் என்ற கருத்திற்கும் உங்களுடைய பதில், அது எந்த அடிப்படையில் சொல்கிறார் அமைச்சர்?
வணக்கம்மா. இல்லை, கடந்த ஒரு ஒரு ஆண்டுகளாகவே சில தேச விரோத சக்திகள், ஃப்ரிஞ்சு எலிமெண்ட்ஸ் எல்லாம் தமிழ்நாட்டில் ஒரு அமைதியின்மை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நண்பர் ஆளூர் ஷானவாஸ் பேசும்பொழுது சொன்னாரு, போராட்டம் பண்றவங்களை கைது அவங்க மீது நடவடிக்கை எடுக்கிறாங்க, குண்டர் சட்டத்துல போட்டிருக்காங்கெல்லாம் சொன்னாரு. ஆனா அவர்கள் வெறும் போராட்டம் பண்றவங்க இல்லை, இந்த நாட்டுக்கு எதிராக கருத்துக்களை அவங்களுடைய வலைதளங்களிலும் பார்க்கலாம் நீங்க, அதே போல பேச்சுக்களிலுமே பார்க்கலாம். இந்த குடியரசு தினத்தை கருப்பு தினமாக கொண்டாடிக்கிறோம், கொண்டாட போறோம் அப்படின்னு சொல்றதும், இந்த தேசத்துக்கு எதிரான கருத்துக்களையும் தெளிவா அவங்களுடைய வலைதளங்கள் எல்லாம், அந்த இயக்கத்தினுடைய வலைதளம், தனிநபர்களுடைய வலைதளம் எல்லாம் நம்ம நிறையவே பார்க்க முடியும். அதனால தமிழ்நாட்டுல பிரிவினைவாதத்தை தூண்டி விடுகின்ற இவர்கள் மீது இன்னும் கடுமையான நடவடிக்கையை தமிழக அரசாங்கம் எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இது வந்து ஏதோ ஒருத்தரை ரெண்டு பேரை கைது பண்ணது, அதன் மூலமாக இதெல்லாம் இந்த மாதிரி அமைப்புகளுடைய இந்த நடவடிக்கைகள்லாம் கட்டுப்படுத்த முடியும்னு நான் நினைக்கல. நிறைய அமைப்புகள், சிறு சிறு அமைப்புகள் இன்றைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த தேச விரோத அமைப்புகள் மீது தமிழக அரசாங்கம் மிக கடுமையான நடவடிக்கைகளை நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை.
ஒவ்வொரு அமைப்புக்கும் சார், அதாவது ஒவ்வொரு அமைப்பிற்கும் ஒரு நிலைப்பாடு, ஒரு கொள்கை வச்சிருப்பாங்க. இப்போ ஒரு அமைப்பு வந்து ஈழத்தமிழர்களுக்காக வந்து அவர்களுக்கு வந்து குரல் கொடுக்கும், ஒன்று வந்து சூழலியலுக்காக குரல் கொடுக்கக்கூடிய அமைப்புகளா இருக்கும். இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒன்று வந்து பார்த்தீர்களா சட்டம் ஒழுங்கு குறித்தா இருக்கும், ஒன்று மதுவிலக்குக்கா இருக்கும். இப்படி ஒவ்வொரு அமைப்பிற்கும் இங்க இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனை, தமிழகத்தின் சார்ந்து தொண்டு தொட்டு வரக்கூடிய ஒரு பிரச்சனை. இப்ப விவசாயிகள் சங்கங்கள்லயே பல அமைப்புகள், ஒன்று காவிரிக்காக, நதிநீர் இணைப்புன்னு ஒவ்வொன்றாக பிரிந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த போராட்டங்களை அரசுகள் எப்படி கையாள்கின்றன, இந்த போராட்டக்காரர்களை எப்படி வந்து அரசு பார்க்கிறது என்ற அடிப்படையிலிருந்து தானே இந்த கேள்வியே வரும்.
கரெக்டுமா. நான் என்ன சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு கொள்கை இருக்கு, விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு கொள்கை இருக்குன்னா ஒரு அரசியல் இயக்கங்கள் அவங்களுடைய கொள்கைகளை மையமாக வைத்து ஆர்ப்பாட்டங்களோ போராட்டங்களோ மக்களை திரட்டுகின்ற பணிகளில் ஈடுபடுறதுல அது ஜனநாயகத்தினுடைய ஒரு வழிமுறை, அது யாரும் தவறே சொல்லலை. ஆனால் அப்போ நீங்க இதெல்லாம் அவங்க வந்து அவங்களுடைய கொள்கைகளாக போராடுறாங்கன்னு சொன்னா ஆன்டிசெடேஷன் லாலாம் எதுக்கு இருக்கு? தேச விரோத மீது நடவடிக்கை எடுக்கிற சட்டங்கள்லாம் எதுக்கு இருக்கு? நீங்க இந்த நாட்டையே அவமானப்படுத்துவீங்க, நாட்டை பிரிவினை ஏற்படணுங்கிறதெல்லாம் பேசுவீங்க. அதெல்லாம் ஒரு நாட்டுடைய எங்களுடைய கொள்கைன்னு பேசினா அதை எதிர்த்து நடவடிக்கை எடுக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை அது.
ஆனால் முதல்வர் வந்து அமைதி பூங்காவாக இருக்கிறது தமிழகம்னு சொல்றாரே, நீங்கள் வந்து இங்க தேச துரோக, அதாவது தேச துரோகத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் பல பலர் இருக்கின்றார்கள், ஓராண்டு காலமாக இந்த பிரச்சனை இருக்கு அப்படிங்கறதான் நீங்க முதல்லயே சொன்னீங்க.
அதனால கொள்கை வேற, நாட்டை துண்டாடுகின்ற பேச்சுக்கள்லாம் வேற. யாருமா?
ஆனால் காவல்துறையுடைய மானிய கோரிக்கையில தமிழகம் அமைதி பூங்காவாக திகழ்கிறதுன்னு முதல்வர் வந்து ஒரு நற்சான்றிதழ் கொடுக்கிறார் தமிழகத்துக்கு.
இல்ல, முதல்வர் முதல்வர் அப்படி சொன்னாங்கன்னா நாங்க அக்செப்ட் பண்ணணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைங்க. நாங்க பார்த்துட்டு தானே இருக்கோம், எல்லாரும் பார்த்துட்டு தானே இருக்கோம். நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து கொள்கைகளை விளக்குகிறேன், என் கொள்கையை நான் பேசுறேங்கிறதெல்லாம் வந்து ஜனநாயக உரிமை பேசட்டும். ஆனா நாட்டுக்கு எதிராக நடவடிக்கைகளை இறங்குகிறார்கள் என்ற போது அதை மாநில அரசாங்கம் பார்த்து கொண்டு தங்களுக்கு தாங்களே முதுகுல தட்டிக்கிட்டு பாராட்டிக்கிட்டு அமைதி பூங்காக இருக்கிறது என்பதெல்லாம் சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அம்மா முதலமைச்சருக்கு இந்த தகவல் தெரியாதா? காவல்துறைக்கு தெரியாதா? யாரெல்லாம் இந்த மாதிரி தேச விரோத நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க, யாரெல்லாம் பிரிவினை பத்தி தூண்டி விதமா நடவடிக்கைகள் இறங்குறாங்கன்னு தெரியாதா என்ன? அதனால அவர்கள் இந்த மாதிரி ஆட்கள் பெரு மக்களுடைய ஆதரவு அவங்களுக்கு பெருசா இருக்க வரப்போறது இல்லை. ஆனால் அதை சில பேரை தூண்டி விட்டு தூண்டி விட்டு இது செய்யும் பொழுது நிச்சயமா நடவடிக்கை எடுக்கணும். இது விட்டீங்கன்னு சொன்னா பெரிய அளவுல மாற வாய்ப்பு இருக்கு. அதனால காவல்துறையும் மாநில அரசாங்கத்துடைய கடமை இவர்களை முனையிலேயே கிள்ளி எறியணும்.
தேச விரோதம் நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிறதற்கான எந்த அடிப்படையிலிருந்து இந்த வார்த்தைகள் வருகின்றன? தேச விரோதம்ங்கிறத எந்த அடிப்படையிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் சார்?
நீங்க எஸ் நீங்க வந்து அவங்களுடைய அபிஷியல் வெப்சைட்ஸ் பாருங்க, அவங்களுடைய பேச்சுக்கள், தலைவருடைய பேச்சுக்கள்லாம் யூடியூப்ல போடுறாங்க பாருங்க, இல்லாட்டி அவங்க கூட்டம் நடத்துற இடத்துல போய் பாருங்க. எந்த அளவுக்கு இந்த நாட்டுக்கு எதிராக பேசுகிறார்கள் புரிந்துக்கோங்க. பிரச்சனை விவசாய பிரச்சனைக்கு பேசுறோம்னா விவசாய பிரச்சனைக்கு தீர்வுக்காக பேசணும். அதனால நாட்டை உடைச்சிருவான்னு பேசுறதுன்னா நாங்க இப்ப இந்த இந்த தமிழ்நாட்டுல இவர்கள் முடிந்தா ஒரு அரசியல் கட்சியா மாறி இதை பேச சொல்லுங்க பார்ப்போம், பத்து ஓட்டு வாங்க மாட்டாங்க இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கிறவர்கள். இந்த தமிழகம் என்றைக்குமே தேசியத்தின் பக்கம் இருக்குங்கிறது பல நேரங்கள்ல மக்கள், நம்ம தமிழ்நாட்டு மக்கள் நிரூபிச்சிருக்கிறாங்க. காஷ்மீர்லயே இன்றைக்கு இந்த வந்து நாட்டை நம்ம இந்திய நாட்டோட இருக்கணுங்கிறது பல தேர்தலில் காமிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல இந்த மாதிரி பிரிவினை சக்திகளை பின்னிருந்து இறக்குவது யாருன்னு கூட, இயக்குவது யாருன்னு கூட மாநில அரசாங்கம் கவனமா பார்க்கணும்.
இரண்டு, அதாவது தமிழகத்தை பொறுத்தவரை இரண்டு திராவிட கட்சிகள் மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்ற அடிப்படையில் தான் வந்து ஆட்சி செய்திருக்கின்றன. தமிழகம் தேசியத்தின் பக்கம் அப்படிங்கிற பார்வையிலிருந்து நீங்கள் சொல்வது எப்படி? இந்த இரண்டு கட்சிகளுடைய ஆட்சியிலுமே அப்படியான எந்த ஒரு பிம்பங்களுமே இல்லையே வரலாற்றில்.
திராவிட கட்சிகளுக்கு இல்லம்மா, எங்களுக்கே அந்த மாதிரி ஒன்று federalism, federal setup, cooperative federalism இதெல்லாம் நம்பிக்கை, முழுமையாக நம்பிக்கை வைத்திருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதனாலதான் பிளானிங் கமிஷன்ல டீம் இந்தியான்னு ஆரம்பிச்சோம். இப்ப ஜிஎஸ்டி கவுன்சில்ல மாநில நிதியமைச்சர்லாம் சேர்த்திருக்கிறோம். டெல்லியில இருக்கிற நாலு தலைவர்கள் மாத்திரம் முடிவு பண்ணல இந்த நாட்டுடைய பாலிசிஸ். இப்ப இந்த மூணு வருஷமா டீம் இந்தியா பாத்தீங்கன்னா எல்லா முதலமைச்சரும் அதுல மெம்பர்ஸ். அதனால அந்த கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம்ல எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அதனால அதனால இது இவர்களை போன்ற பிரிவினை அதை பேசுறதெல்லாம் ஃபெடரலிசம் அர்த்தம் கிடையாது. இதுதான் ஃபெடரலிசம்.
அதே நேரத்தில் வந்து மத்திய அமைச்சர் வந்து தமிழகம் வந்து கலவர பூமியா ஆகும்னுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதை வந்து எப்படி எடுத்துக்கொள்வது?
அந்த உண்மையான ஃபெடரலிசத்தை நாங்க ஆதரிக்கிறோம். நீங்க இப்ப கடந்த காலங்கள்ல எடுத்து பாருங்க, பாரதிய ஜனதா கட்சி அதை எங்களுடைய துணை அமைப்புகளை சார்ந்தவர்கள் எல்லாம் படுகொலை செய்யப்படுகிறார்கள். இன்னி வரைக்கும் யாரு படுகொலை செஞ்சாங்கன்னு கண்டுபிடிக்கல.
இவரும் வந்து அதே பட்டியலை வாசிக்கிறாரு.
இது தொடர்ந்து கொண்டே இருந்தால்
இப்ப ஷானவாசும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில ஒரு மாசத்துக்கு ஒரு கொலை நடக்குதுன்னு அவரும் ஒரு பட்டியலை வாசிக்கிறார்.
நான் என்ன சொல்றேன், எல்லாமே தான் சொல்றேன். இப்ப இங்க பாருங்க, கலவர பூமின்னு சொல்லும் பொழுது இந்த மாத்திரம் இல்லைங்க, விடுதலை சிறுத்தைகள்ல கொலை பண்ணா கூட, கொல்லப்பட்டா கூட நம்ம எப்படி ஏத்துக்க முடியுங்க? அவங்க ஒரு கொள்கை ரீதியாக களத்துல இருக்கிறாங்க, போராடுறாங்க. இப்ப எங்களுடைய கருத்துக்கு முரண்பாட்டு கருத்து நம்ம நண்பர் ஷானவாஸ்க்கு இருக்கலாம், நான் இருக்கிறது தப்புன்னு சொல்லலையே. இது விவாதங்கள் வரணும், கொள்கைகள் மாறுபாடுகள் இருக்குன்னு தெரிஞ்சுதானே களத்துல இருக்கிறோம், மக்கள்கிட்ட சந்திக்கிறோம், மக்கள் எந்த கருத்தை ஏத்துக்கிறாங்களோ அது அதுதானே ஜனநாயகம், அது வெற்றி பெற்றுட்டு போகுது. ஆனா அதுக்காக விடுதலை சிறுத்தைகள் நாலு பேர் கொல்வது மூலமாக அரசியல் லாபம் எடுக்க முடியும்னு சொன்னா அதுக்கு ஏற்றுக்கவே முடியாது. இது விடுதலை சிறுத்தைகள் எந்த அரசியல் கட்சியும் எந்த இயக்கங்களும் ஜனநாயக ரீதியாக தான் போராட முடியுமே தவிர கொலை பண்ணிட்டு அதை வைத்துக்கொண்டு வெற்றி பெறுவோம்னு சொன்னா அதை எப்படி ஏத்துக்க முடியுங்க?
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
அவர் வந்து மிக தெளிவாக குறிப்பிடுகிறார், தேச விரோத நடவடிக்கையில் ஈடுபடு ஈடுபடுபவர்களை மட்டும்தான் வந்து கைது நடவடிக்கை நடைபெறுகிறது, அவர்களெல்லாம் இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு வேற அவரும் குறிப்பிடுகிறார்.
அதாவது அரசை எதிர்த்து பேசினால் நாட்டை எதிர்த்து பேசுகிறார்கள் என்று ஒரு திசை திருப்பும் நடவடிக்கையில் இவர்கள் தொடர்ந்து ஈடுபடுறார்கள். நண்பர் ராகவன் அதை தன்னை உறுதிப்படுத்துறார். அதாவது அரசை எதிர்த்து பேசுகிறோம், அரசை நிர்வகிக்கக்கூடிய பிரதமரை நோக்கி கேள்வி கேட்கிறோம், முதல்வரை நோக்கி கேள்வி கேட்கிறோம். இது வந்து எப்பவுமே இருக்கும். அவங்க மன்மோகன் சிங்கை கேள்வி கேட்டது இல்லையா? மன்மோகன் சிங்கை கொச்சைப்படுத்தினது இல்லையா? மன்மோகன் சிங்கை வந்து தகாத வார்த்தைகளால் இவர்கள் சமூக வலைதளங்களில் பதிவு செய்தது இல்லையா? அந்த மாதிரியா தகாத வார்த்தைகளாலையும் கொச்சைப்படுத்தியுமா இங்கே இருக்கிற தலைவர்கள், இங்கே இருக்கக்கூடிய அமைப்பை நடத்துபவர்கள் பேசுகிறோம்? மோடிய ஆக்கப்பூர்வமாக இப்படி நடக்குது, இதற்கு தீர்வு தாங்கன்னு கேட்கிறோம். நீங்க ஒடுக்குறீங்க, எங்களுக்கு விடுதலை தாங்கன்னு கேட்கிறோம். இதுதானே இங்கே நடக்குது. நீங்க நாட்டின் மீது பற்று இருக்கிறதுனால தானே கச்சத்தீவை மீட்கணும்னு சொல்றோம். கச்சத்தீவை மீட்கணும்னு சொல்லக்கூடியவர்கள் நாட்டு பற்றாளர்கள் இல்லையா? இந்த நாட்டுக்குரிய இடம் இந்த நாட்டுக்கு வரணும்னு சொல்றோம். இந்த நாட்டினுடைய இயற்கை வளங்கள் சூறையாடப்படக்கூடாது, இந்த மண் பாதுகாக்கப்பட வேண்டுங்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய கடல் வளம் அழியக்கூடாது, அதனால் அணு உலை வேண்டாங்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய விவசாயம் பாழ்பட்டு போயிடக்கூடாது, இந்த விவசாயிகள் காக்கப்படணும், அவர்கள் தான் இந்த தேசத்தின் ஆன்மா, அவர்கள் தான் இந்த தேசத்தை வந்து உயிரோட்டமாக வைத்துக் கொள்ளக்கூடியவர்கள். எனவே அந்த மண் பாழ்பட்டு விடக்கூடாது, அவங்களுக்கு தண்ணி கொடுங்கன்னு கேட்கிறோம். தேச நடவடிக்கை தானே இதெல்லாம். இது எப்படி தேச விரோத நடவடிக்கை ஆகும்? இந்த மண் பாதுகாக்கப்பட வேண்டும், இங்குள்ள இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், இங்கே இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் மாசுபடக்கூடாது, ஒவ்வொரு தனி மனிதனுடைய உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று பேசுவது தேச விரோதம்னா அது அவர்கள் பார்வையில் அப்படித்தான். ஏன்னா அவர்கள் பேசுவதெல்லாம் இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய பெருமுதலாளிகளின் நலன், கார்பரேட்டுகளின் நலன் என்று பார்க்கக்கூடியவர்கள். அதுதான் தேச நலன் என்று அவர்கள் வரையறுத்து வைத்திருக்கிறார்கள். நாம் அந்த தேசத்திற்கு கண்டிப்பாக விரோதி தான். ஏன்னா கார்பரேட்டுகளின் நலன் தான் தேச நலன் என்றால் நாங்கள் அடித்தட்டு மக்களின் நலன் தான், இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களின் நலன் தான் தேச நலன் என்று வாதிடக்கூடியவர்கள், என்று போராடக்கூடியவர்கள். அதை நீங்க வந்து தேச விரோத போராட்டமாக பார்ப்பீங்கன்னா அதுக்கு நம்ம விளக்கமே சொல்ல முடியாது. எனவே இங்கே நடக்கக்கூடிய போராட்டம் என்பது மண்ணுக்கான போராட்டம், இந்த மக்களுக்கான போராட்டம். அதை கொச்சைப்படுத்துவதும் அதை திசை திருப்புவதும் அதற்கு எதிராக வந்து ஒடுக்குமுறையை கையாளுவதும் அதில் ஈடுபட்டவர்களை கைது செய்வதும் என்பதுதான் தேசத்திற்கு எதிரான செயல்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.